அவனுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்க?
என் குருமேல உத்தரவிட்டாரு karuppasamy. என் குருவை அப்படி எங்க வைக்கணும் karuppasamy? என் மலையாள தேசம் அப்படி கேரளா அப்படி இருக்கப்பா. என் மலையாள தேசம் கேரளா குறி 1, கேரளா குறி 2, கேரளா குறி 3. குறிய தள்ளலாமே, காது விழுமா? புரியுங்களே? உக்கார். அப்படி karuppasamy என் மாய குருதை என் குறிமேடை உத்தரவிட்டு அடே karuppasamy, என் குருதை அப்படி எங்க வைக்கலாம்? அடே karuppasamy, மீண்டும் அடே karuppasamy, என் குறிமேடை விட்டு அடே karuppasamy, என் குருதை அடே karuppasamy. கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கப்பா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் குறி 1, குறி 2, குறி 3. அல்லையா? குறிய தள்ளு. அதை தொடர்ந்து என் குறிமேடை உத்தரவிட்டு அடே karuppasamy, என் குருதை அப்படி எங்க வெட்டினா karuppasamy, மீண்டும் என் குறிமேடை விட்டு karuppasamy, என் குருதை அப்படி எங்க வெட்டினா karuppasamy. கடலூர் மாவட்டம் இருக்கப்பா. கடலூர் குறி 1, குறி 2. சாப்பிட்டுட்டே தாய். தாய் நினைச்சது எல்லாமே தடங்களாதான் போயிட்டு இருக்கு. வாழ்க்கை இழந்து கருப்பசாமி நிம்மதி இல்லாம போயிட்டு இருக்கிற, எதிர்நோக்கி போறது கருப்பசாமி எதிர்பார்த்து நிக்கிறதும் எல்லாமே இழந்துதான் தாய் நிக்கிற. தாய் வாழ்க்கைக்கு வழிகாட்டவா, இல்லை இழந்த நிலை ஆதாரத்துக்கு வழிகாட்டவா, இல்லை வேலைக்கு கருப்பசாமி பிசினஸ் ஆதாரத்துக்கு கருப்பசாமி தொழில் நிலைமை ஆதாரத்துக்கு கருப்பசாமி குடும்ப ஆதாரத்துக்கு வழிகாட்டவா, இல்லை என்னதாய் உனக்கு வேணும்? அதான் வேலைக்கு வேலைக்குன்னு சொன்னேன். வழிகாட்டிடவா? முதல்ல வேலைக்கு வழிகாட்டவா இல்ல வாழ்க்கைக்கு வழிகாட்டவா? சால்வசாமி என் மகளுடைய வாழ்க்கை தாய், அந்த கோர்ட்ல போடக்கூடிய வழக்கு தூக்கி எட்டக்க போடு. அதுவும் அந்த வழக்கு 4 மாத காலத்துக்குள்ள முடிய போகுது. அந்த வழக்கும் என் மகளுக்கு அனுகூலமா உனக்கு சாதகமாவே உருவாக்கி நான் தரேன் தாய். அதே போல வெளிநாடு போகக்கூடிய பயணம் என்னுடைய அத்தியாயம் இன்னும் முயற்சி நீ என் மகள் எடுக்கணும்னு யோசிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் முயற்சி எடு. அதிகபட்சம் நீ 32வது நாளுக்குள்ள அந்த வெளிநாடு பயணம் தொடங்காது. நல்ல வேலை, நல்ல கம்பெனி, நல்ல சம்பளமா கொடுத்து karuppasamy நீ போய் வர வரைக்கும் உன் உசுருக்கும் கட்டுமணிக்கு நான் காவலா இருக்கேன் தாய். இதை தவிர்த்து என்னதாய் வேணும்? ஆனா ஒரு ஒரு நாளும் என் மகள் அழுதுகிட்டே இருக்கிறா, புலம்பிக்கிட்டே உட்காந்துருக்கிறா, யார்கிட்ட சொல்லி அழகுன்னு தெரியாம தவிக்கிறா. உண்மையா தாயி? கையெத்து. நீ அழுதாலும் இனிமே நீ புலம்பினாலும் என் காலடியில போடுதாய். உன்னை காக்க இனிமே நான் மட்டும்தான் இருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் வர இருக்கக்கூடிய நீ விட்டதெல்லாம் தை மாதம் அமாவாசைக்குள்ள ஒவ்வொரு வழியா நான் உருவாக்கி நான் கொண்டு வரேன். அதே போல தாய், உன் தாய் எப்படிதான் இருக்கா? அவ இறந்துட்டான்னு எனக்கு தெரியும். எப்படி இருக்கிறா? அவ இல்லத்துக்கே சரியா வர்றதில்ல தாயி. உன் கணவராவது முதல்ல வந்துகிட்டு இருப்பா, அந்த கணவர் கூட இப்ப வர்றதில்லையே. உண்மையா? நான் கொடுக்கக்கூடிய லாட்டரியை உன் தாயை நினைத்துக் கொண்டு இல்லத்துடைய பூஜை வச்சிடலாமா? இதை மாத்துட்டா நான் சொன்னது போல அந்த கணை கொண்டு போய் தாய். இது ரெண்டையும் தவிர்த்து உனக்கு என்னதாய் வேணும்? ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்லை, லட்சக்கணக்கில் இருக்கு தாய். இடையில ஒரு வார்த்தை கொடுத்தேன், கவனிச்சான்னு எனக்கு தெரியல. 32 நாள் பொறுமையா இருந்தால் உன் வெளிநாடு பயணத்துக்கு வழித்தான். தை மாதம் அமாவாசைக்குள்ள தாய் நீ இழந்ததெல்லாம் உன் கைக்கு வந்து சேரும். அந்த கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் தாய். அதுக்குள்ள வாழ்க்கைக்கு வழி கொடுக்கிறேன். அந்த வழக்கு, அந்த கோர்ட்டில் இருக்கிற வழக்கு உனக்கு சாதகமாவே அனுகூலமா முடிச்சு கொண்டு வரேன் தாய். காத்து வரேன். எழுந்திருக்கலாம், எழுந்திருக்கலாம். அடுத்தவங்க.
அவனுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்காரு?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வராரங்க கோட்டை karuppasamy அங்கே இடி முழங்குது. karuppasamy தங்க கலசம் மின்னுதே.